ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வளர்பிறை அஷ்டமி, பைரவருக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்கள், எப்பேற்பட்ட தோஷமும் நீங்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன தீபம் எப்படி ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் புதன்கிழமை வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. எப்படி தேய்பிறை அஷ்டமியை நாம் சிறப்பான ஒரு வழிபாடு செய்கிறோமோ அதே மாதிரி வளர்பிறை அஷ்டமியையும் நாம் குடும்பங்கள் வளர்வதற்கும் நம்மளுடைய காரியங்கள் நினைத்தது நிறைவேறுவதற்கும் நாம பைரவரை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும். முதல்ல பைரவர் யார் அப்படின்னா காவல் தெய்வம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தீய சக்தியையும் நம்ம வீட்டுக்குள் அண்டாமல் காவல் காப்பவரே பைரவர். அதனால ஒவ்வொரு அஷ்டமியுமே நீங்க பைரவரை வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்க்கையில கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எதிரிகள் தொல்லைகளும் நீங்கும், தீய சக்திகள் அண்டாது, தீராத நோய்கள் தீரும், உங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம சிவபெருமானின் அவதாரத்துல ஒன்றுதான் பைரவர். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதி இருக்கும். கண்டிப்பா சிவ ஆலயங்கள் இருக்குது அப்படின்னா அங்க பைரவர், கால பைரவர் சந்நிதி இருக்கும். நீங்க அந்த பைரவருக்கும் இந்த தீபத்தை ஏத்தலாம். இல்ல எங்க வீட்டுல வந்துட்டு சொர்ண ஆகர்ஷண பைரவருடைய கோவில் வந்து பக்கத்துல இருக்குது, அங்க இந்த தீபத்தை ஏத்தலாமா? தாராளமா ஏத்தலாம், ஒன்னும் தப்பு இல்லை. அதே மாதிரி நீங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய பைரவர் சந்நிதியில நீங்க ராகுகால நேரத்துல இந்த தீபத்தை போடுவது அப்படிங்கிறது சிறப்பானது. நாளைய தினத்தில் ராகு காலம் நம்மளுக்கு 12 மணியிலிருந்து 1:30 மணி வரைக்கும் இருக்கக்கூடியது. இந்த நேரத்துல நட சாத்திடுவாங்களே, நாங்க என்ன பண்றது அப்படின்னா முடிந்த வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமா போய் ஒரு 12:30 வரைக்கும் கூட ஒரு சில கோவில்கள் திறந்து வச்சிருப்பாங்க. அப்படி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய கோயில் திறந்து இருந்தால் அங்க போய் இந்த தீபத்தை ஏத்துங்க. இல்லைங்க எங்களுக்கெல்லாம் நட சாத்திட்டாங்க, அந்த டைம்ல நாங்க போக முடியாது, இல்லை நாங்க வேலைக்கு போறோம், நாங்க சாயந்தரம் வந்து தான் நாங்க கோவிலுக்கெல்லாம் போக முடியும், மதிய நேரத்துல எல்லாம் எங்களால் அதை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த தீபத்தை ஏற்றிக்கொள்ளலாம். என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தீபம், வெண் பூசணிக்காய், சர்க்கரை பூசணிக்காய் கிடையாது, நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க நம்ம திருஷ்டிக்கெல்லாம் சுத்தி உடப்போம் இல்லைங்களா, அந்த பூசணிக்காவே தான்.
அந்த பூசணிக்காவை இரண்டாக கட் பண்ணிட்டு அங்கே உள்ளே இருக்கிற விதைகள் அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதில் வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றுங்க. அது கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வந்து சிகப்பு நிற துணியை கூட திரியா வந்து நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். திரியா திரிச்சு அதில் வந்து 27 மிளகை வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கணும். 27 மிளகை வந்து அந்த துணியில கட்டி அதை வந்து திரியா பயன்படுத்தி இந்த தீபத்தை வந்து நீங்கள் பைரவருக்கு ஏற்றுங்க. உங்களுக்கு உங்க வீட்டிற்கு பக்கத்திலே எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க குடும்பத்துக்கும் சரி எங்க தொழிலுக்கும் சரி, ஆனா அவங்களால எதிர்த்து நாங்க எந்த கேள்வியும் கேட்க முடியல, அவங்க கிட்ட போய் டைரக்டா எங்களால சண்டையெல்லாம் போட முடியாது அப்படிங்கிறவங்க இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்களுக்கு யாரெல்லாம் கெட்டது செஞ்சாங்களோ, வீண் பழி சுமத்தி உங்க மேல அபாண்டமான ஒரு பழிய போட்டாங்களோ அத்தனையும் தவிடு பொடியாகிவிடும். இந்த தீபத்தை ஏத்தி பைரவரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க மேல இப்ப யாராவது சொல்லுவாங்க, நான் இந்த விஷயத்த செய்யவே இல்லைங்க, என் மேல வீணா பழி போட்டு என்னை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னெல்லாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட நீங்க இந்த தீபத்தை ஏத்தி நீங்க பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எல்லா எதிரிகளையுமே ஓட ஓட விட்டுருவாங்க. அது எப்படி? உங்க மேல யார் பழி போட்டாங்களோ அவங்க எதற்காக போட்டாங்க, என்ன நோக்கத்திற்காக போட்டாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தி 4 பேருக்கு, அதற்கப்புறம் அந்த எதிரிகளை வந்து உங்க வாழ்க்கையில அவங்க வரவே மாட்டாங்க. அதற்காக அவங்க ஏதாவது ஆயிடுவாங்கன்ற யோசனைக்கு நான் சொல்லல. அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிருவாங்க. உங்க பக்கமே அவங்க வரமாட்டாங்க, உங்க வாழ்க்கையில குறுக்கிட மாட்டாங்க, உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் நினைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பைரவர் வந்து நம்மளுக்கு ஒரு கவசமா நின்று நம்மளை காப்பாற்றுவார். நிச்சயம் இது வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவபூர்வமா எனக்கு நடந்த உண்மை. அதனால இந்த வழிபாடெல்லாம் நானும் செஞ்சு பலன் அடைஞ்சிருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கும் சொல்றேன், நீங்களும் இந்த வழிபாட்டை செஞ்சு பயனடைங்க. அதே மாதிரி பைரவருடைய கோயிலுக்கு போகும்போது செவ்வரளி பூக்கள் வாங்கி சாத்துங்க. செவ்வாழை பழத்தை வந்து பிரசாதமாக நெய்வேத்தியமாக நீங்க வையுங்க. உங்களால முடிந்தா லெமன் சாதம், புளி சாதம் இதெல்லாம் செஞ்சு நீங்க வந்து நெய்வேத்தியமாக அதை பைரவருக்கு படைச்சிட்டு அதை வந்து நீங்க அங்கு வரக்கூடிய கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதே மாதிரி கருப்பு உளுந்துல வடை செஞ்சு அதை வடமாலையா நீங்க பைரவருக்கு சாத்தலாம். உங்களுடைய தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, பைரவரை நாம வழிபாடு செய்யறப்ப நம்ம குடும்பத்துக்கே அவர் வந்து ஒரு கவசமாக இருப்பார். நம்மளுக்கு வரக்கூடிய தீமைகள் அனைத்தையும் அவர் தடுத்து நிறுத்தி அவர் அழித்து விடுவார். அது நம்மளை நோக்கி வரும்போதே அவர் வந்து போய் தடுத்துருவார். நம்மளை அது வந்து தாக்கவே தாக்காது. அந்த அளவுக்கு ஒரு கவசமாக நம்மளை நின்று பாதுகாக்கக்கூடிய பைரவரை வந்து அஷ்டமி தினங்கள்ல நாம வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த தீபத்தையும் ஏத்தி இந்த பிரசாத வாய்ப்பு உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதோ வசதி இருக்குதோ அந்த அளவுக்கு நீங்க செய்யுங்க. ஒரு 10 பேருக்கு அன்னதானம் போட முடியும் அப்படின்னா தாராளமா செய்யுங்க. அதெல்லாம் ரொம்ப விசேஷம்.
எது காக்குதோ இல்லையோ, நம்ம செய்யக்கூடிய தானம் தான் நம்மளை மிகப்பெரிய நிலைமைக்கு கொண்டு போகும். நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் இந்த அன்னதானம் அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அதனால இதெல்லாம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நாளைய தினத்தில் வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏற்றி நீங்க வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்த்து உங்களுக்கு ஒரு கவசமாக வந்து பைரவர் நிற்பார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.